எனக்கு யாரோ துணை இல்லையே, நான் அடவியில் நடக்கும் போது சிவமே சிவமே எனக்கு யாரோ துணை இல்லையே, நான் அடவியில் நடக்கும் போது சிவமே. சிவமே. சமயம் தம்பி மாறியிருந்த மைந்து பேர்கள் ஒன்றாக இருந்தோமே. அந்த ஒன்றாக இருக்கிற நேரத்திலே என் குறையை தீர்க்க வேண்டும் என்று சிவபெருமானை குறித்து அரிதான தவத்தை செய்வதற்காக ஒரே மனதாக செல்கிறேனே சிவபெருமானே. அப்படி செல்லும் நேரத்திலே அதோ பார்த்தனையா அந்த யாழியோ கூலி சிங்கமோ யானை வந்து சிறுதையோ சிவமே. சிவமே. அடடா, சிவபெருமானுடைய பெருமையா, அவருடைய மகத்துமையா, சிவசிவா அரகரா அரகரா என்று சிவசிவா என்று தெரிவித்தவுடனே துஷ்டமிருகமெல்லாம் என்னை துரத்தி கொண்டு வந்தது. அவர் நாமதேயத்தை தெரிவித்தவுடனே அந்த துஷ்டமிருகமெல்லாம் நாக்க மூக்கால் தடவிக்கொண்டே செல்கிறதே செல்கிறதே பெருமானே, எல்லாம் உன் புகையா, எல்லாம் உன் பெருமையா ஆண்டவா. அந்த யாழியோ கூலி சிங்கமோ யானை வந்து சிறுதையோ சிவமே. சிவமே.
அந்த சேரும் கையிலை மாலை உன் சிகரத்தை நான் எப்ப காண்பேன் சிவமே. அதே சிவமே.
உங்க அப்பா வந்துட்டாரு பாரு, எழுந்துரு. போய் மூஞ்சி கழுவிட்டு வா, போ.
அப்படி ஆத்தா தெரிவித்தார் என்று சிவபெருமானை சென்று பார்க்கலாம் என்று புறப்படு புறப்பட்டு வருகின்ற நேரத்திலே ஊசி நோயா கானகமாக இருக்கிறது.
அங்க தண்ணி
இந்த ஊசி நோயா கானகத்திலே நான் அகப்பட்டுக் கொண்டேனே.
சஞ்சி, உங்க அப்பா வந்துட்டாரு. காலைல எழுந்துச்சு ஒன்பது மணி. ஸ்கூல் போலியா?
ஜாதியிலே ஜாதி கவரிமான் ஜாதி என்று தெரிவிப்பார்களே, அந்த கவரிமானானது அதில் உடம்பிலிருந்து ஒரு ரோமம் கீழே விழுந்துட்டா பல ஜாதியா கவரிமானா வாழ்ந்துவோமே அப்படின்னு அங்கேயே விழுந்து கீழே விழுந்து உயிர் விட்டுருமா.
ஸ்கூல் போலியா?
அதை போல நாங்கள் சந்திரகுலத்திலே பிறந்தோமே, பிறந்தோம் வளர்ந்தோம், பெருமைக்கு இல்லாமல் நாங்கள் இந்த கானகத்திலே அலைந்து திரிந்து வருகின்றோமே சிவபெருமானே. ஆகினாலே உன் தரிசனம் கிடைக்கும், உன்னை பார்க்கலாம். திருமுடியை பார்க்கவில்லை என்றாலும் திருவடியை பார்த்து நான் சேவித்துக் கொள்ளலாம் என்று ஓடி ஓடி வருகிறேனே. இந்த ஊசி நோயா கழகத்தில் வந்து அகப்பட்டுக் கொண்டேனே சிவபெருமானே. அந்த சேரும் காயிலை மாலை ஓ சிகரத்தை நான் எப்ப காண்பேன் சிவமே. அதே சிவமே. பொன்னான திருவடியை பொன்னான திருவடியை பொன்னாடியை எப்ப காண்பேன் சிவமே.
ஏன் இவன் தாத்தா துக்காட்டு மதன் தம்பியா வந்தான். என்ன மதன் தம்பி நம்ம இந்த டாக்டர்
அதே சிவமே.
நான் வாழ்ந்தால் நல்ல முறையிலே வாழ வேண்டும். என் பங்காளி தொல்லை தீர வேண்டும். அவனும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்க வேண்டும். எதிர்காலத்திலே நல்ல முறையிலே வாழ வேண்டுமே. ஆனால் உன் பொன்னான திருவடியை உன் பொன்னாடியை அப்பா காண்பேன் சிவமே. ஆதே சிவமே.
பொன்னான திருவடியை பொன்னாடியை எப்போ காண்பே சிவமே. ஆதி சிவமே.
அப்படி உன் பொன்னான திருவடியை பார்த்து உன்னிடத்திலே நான் வாய் வார்த்தை யாரும் நேரத்திலே உன் கரத்தில் இருக்கக்கூடிய பாசுபதம் எனக்கு கொடுப்பாயா? உன் மனமிறங்கி எனக்கு அருள் புரிவாயா? அல்லது வராமல் என்னை சோதிப்பாயா? அப்படி சோதிக்க நேரத்திலே என் மனமானது நொந்து இந்த காலத்திலே என் உயிரானது என்னை விட்டு பிரிந்து விடுமா? நான் உன்னை பார்ப்பேனா? பார்த்து விட்டு பிறகு என் தமையன் தம்பிமார்களை சென்று பார்ப்பேனா? அப்படி நான் உன்னை பார்க்கவில்லை என்றால் உன் ஆலயத்திலே என் உயிரானது என்னை விட்டு பிரிந்தாலும் பிரியமா சரி, உன்னை பார்க்காமல் என் தமையன் தம்பிமார்களை நான் சென்று பார்க்க மாட்டேன். சிவபெருமானே, உன் பொன்னான தீருபாடியை உன் பொன்னாடியை அப்பா காண்பேன் சிவமே. ஆதே சிவமே.